மேட்ரு நீங்கள் பண்ணீங்கனாலே போதும். அதை தாண்டி லீஸ்ட்டாக ஒன்று நான் சொல்கிறேன், இதை சொன்னால் தான் திருப்பி விட்ருவாங்க ட்ராக் அப்படியே.
என்ன?
புரிஞ்சிக்கக்கூடிய மனைவி.
ஓகே.
எஸ், அது உறுதியாக வேணும்.
என்னங்க தப்பா சொல்லிட்டீங்க? எனக்கு புரியலங்க எனக்கு.
அது எப்படி புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி நாங்கள் என்னதை புரிஞ்சுக்கணும்னு ஆரம்பிப்பாங்கல்ல, எதுவுமே பேசக்கூடாது இப்போ நம்ம மோதிக்கு அந்த சரி போவேன் நம்ம, அது தனி டாபிக்னு வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ அவரோட கஷ்டங்களை சங்கடங்களை புரிஞ்சிக்கக்கூடிய மனைவி. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. அவர் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறாரு, உழைக்க ட்ரை பண்ணுறாரு. ஃபினான்ஷியல் லாக் நிறைய வந்துட்டே இருக்குது, இஎம்ஐ வந்துட்டே இருக்குது, தேவைகள் வந்துட்டே இருக்குது. அவன் அந்த வேலையை செய்கிறப்ப எங்கேயோ ஒரு பாயிண்ட்டில் மிஷின் கிடையாது, ஆண் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஒரு பாயிண்ட்டில் அவன் டவுன் ஆவான், அவன் ஃபிசிக்கலி மென்டலி ஏதாவது ஒரு பாயிண்ட்டில் டவுன் ஆவான். அப்போ ஃபினான்ஷியலாக கொஞ்சம் லாக் ஆக தான் செய்யும். அதை புரிஞ்சுக்காம நீ வீக் ஆகிட்டு டவுன் ஆகிட்டேன்னு போட்டு அடித்து காலி பண்ணாதீங்க. ஆண் பாவம், கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவன் அதை விட ஜெட்டு மாதிரி ஓடுவான், எல்லாத்தையும் பண்ணுவான், உயிரே கொடுப்பான், உலகத்தை திருப்பி சுற்ற வைப்பான்.
அவுட்புட் செம்மையா இருக்கும். ம்.
ஆனால் அதை நீங்கள் பண்ணாட்டி அவன் அங்கேயே உட்காந்துருவான்.
அவன் பொட்டன்ஷியல் என்னன்னு தெரியாம.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் ஆண்கள் நல்லா இருப்பாங்க.
ஓகே. நீங்க ஒரு லைன் சொன்னீங்க தெரியுமா? தெரிஞ்சு சொன்னீங்களான்னு தெரியல. அதான் என்னோட இந்த டாபிக் எடுக்கிறதுக்கான தீமே. ஆண் வந்து ஒண்ணும் மெஷின் இல்ல. <laughs> அது வந்து அவனும் உணரணும்.
எஸ்,
அது அவன் உணர.
ஆமாம்.